வணக்கம். ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க நம்ம சேனலில். வியூஸே போக மாட்டேங்குது, என்ன காரணம்னு எனக்கு தெரில. சரி, ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து டிரைவராக இருக்கிறேன், ஆக்டிங் டிரைவராக. இதே இடைப்பட்ட நேரத்தில் யூடியூப்பை பற்றிலாம் அந்தளவுக்கு தெரியாது, சும்மா சாதாரணமாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ஆக்டிங் டியூட்டியில் வந்து ஆயக்கரம்பலத்தில் காசி வீரம்மாள் திருமணம் அரங்கம், அங்கே ஒரு கல்யாணம் ஒன்று, அதுக்காக டியூட்டிக்கு வந்திருக்கோம். கஸ்டமர் இறங்கி கல்யாணத்தை அட்டன் பண்ண போயிட்டாங்க. நான் எப்பயும் வழக்கம் போல் காரில் உட்காந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். சரி, இன்றைக்கி ஒரு வீடியோவாக ஷார்ட்ஸ் தான் எப்பயும் ஏதாவது சும்மா பாட்டு போடுவேன். இன்றைக்கி ஒரு வீடியோவாக போடுவோமே அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நம்ம என்ன வண்டியில் வந்திருக்கோம், எப்படி இருக்குது வண்டி அப்படிங்கிறத காமிப்போம். வெளியில் போக முடியல, வெளில ஒரே அதிகமாக வெயிலாக இருக்குது. இப்போதைக்கு இன்டீரியர் மட்டும் உள்ளே காமிக்கிறேன். ஸ்விஃப்ட்டு டிசைர் டீசல் மாடல் இது. இப்போ டீசலாக நிறுத்திட்டாங்க, ஒன்லி பெட்ரோல் மட்டும் தான் வருது. அது 4 சிலிண்டர் இன்ஜினும் வர்றதில்லை, இப்போ 3 சிலிண்டர் இன்ஜின் தான் வருது. இது வந்து 4 சிலிண்டர் இன்ஜின் டீசல். ஓகே மக்களே, நீங்கள் ஆதரவு கொடுக்கும் அனைத்து மக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து ஆதரவை கொடுங்கள். இப்போது வண்டியை பாருங்கள். இந்த திருமண மண்டபத்தில் தான் திருமணம் நடக்குது. இதுதான் அந்த ஸ்விஃப்ட்டு டிசைர் வண்டி. 5 சீட்டர், பின்னாடி 3 பேர் உட்காந்துக்கலாம். இங்கே ஒன்று, 4, டிரைவரோட சேர்த்து 5. எல்லாம் பவர் விண்டோ தான். ஓகே.